खड्गं चक्रगदेषु चापपरिधं शूलं भुशुण्डी शिर।
அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய பதிவு மனிதருக்கு முக்கியமான தேவை பணம். அனைத்து விஷயங்களுக்கும் பணம் தேவை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. பணத்தை அடையிறதுக்கு என்ன வழி? ரொம்ப எளிய முறை. கேட்கப்பட்ட விஷயங்கள், உங்களோட தேவைகள் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், அது உங்கள் தேவையை செய்ய வேண்டியது ஒரு காமாட்சி விளக்கு. காமாட்சி விளக்குல வந்து 8 லட்சுமிகள் வந்து அந்த விளக்குல வந்து பதிச்சிருப்பாங்க. அதுதான் அஷ்டலட்சுமி விளக்கு. அதுலேயே கஜலட்சுமி விளக்கு வருது, அன்னபூர்ணி விளக்கு வருது. நீங்க செய்ய வேண்டியது 8 லட்சுமிகள் பொறிக்கப்பட்ட ஒரு காமாட்சி விளக்கு. அந்த விளக்கு ஏத்துறதுக்கு சுத்த பசு நெய், தாமரத்தண்டு திரி, இதை சேகரிச்சுக்கோங்க. பிரியாணி இலைங்கிற சொல்ற பிரெஞ்சு இலை, பிரியாணி இலைய நல்ல இலையா பார்த்து 48 இலைகள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, சுருள்பட்டை, இந்து உப்பு, கல்கண்டு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்குங்க. சேர்த்து ஏலக்காயை தவிர மீதி அனைத்தையும் ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்து உப்பு, ஜீனி, சிறிது மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நான் பிரயோகப்படுத்துறது, நான் செய்கிறப்ப வசிய எண்ணெய் பயன்படுத்துவேன். இந்த பூஜைக்கு வந்து நான் வசிய எண்ணெய் பயன்படுத்துவேன். ஸோ உங்களால் வசிய எண்ணெய் தயார்படுத்த முடியாது. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது சுத்தமான ஆலிவ் ஆயில், சரிங்களா? ஆலிவ் ஆயில் வாங்கி ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிட்டு உங்களோட பிறந்த திதி, திதி தெரியாதவங்க பிறந்த கிழமை, பிறந்த கிழமையும் தெரியாதவங்க வளர்பறைக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த இலையில வந்து பிரெஞ்சு இலையில சிகப்பு மை கொண்டு எழுதப்பட்ட ஒரு ஸ்வஸ்திக் சக்கரம், கீழே ஐங்கோண சக்கரம் ஒன்று, நடுவில் வந்து ஓம் ஸ்ரீ கிரீன் பிரக்சி ஸ்வாஹா, இதுதான் இதோட மூல மந்திரம். இது மாதிரி எழுதி ஃபுல்லாக எழுதிருங்க. மேலே ஸ்வஸ்திக் சக்கரம் போடுங்க, கீழே வந்து இந்த ஐங்கோண சக்கரத்தை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கிட்டு இதில் சிறிது எண்ணெயை தடவி, அந்த வசிய எண்ணெயை தடவி மேலே நீங்கள் பொடி செய்யப்பட்ட அந்த பொடியை மேலே தடவிடுங்க. தடவிட்டு ஒரு கிராம்பு ஏற்கனவே சேகரிக்க சொல்லியிருந்தேன், அந்த கிராம்பு, சிறிது பச்சை நூல், இந்த நூலை அப்படி இந்த மெத்தடில் 6 சுத்து, இது மாதிரி 6 சுத்து சுத்திடுங்க. ஒரு தாம்பழத்தட்டில் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு காமாட்சி விளக்க பார்த்து, அஷ்டலட்சுமி விளக்க பார்த்து, தாயை பார்த்து உங்களோட தேவைகளை மனதார ஜெபம் பண்ணி, தாயே எனக்கு இவ்வளோ தேவைகள் வேணும், எனக்கு இவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அம்மாட்ட இந்த பிரெஞ்சு இலையை கையில் 333 தடவை ஓம் ஸ்ரீ கிரீம் பிரக்சி பிரக்சி ஸ்வாஹா, சரிங்களா? மந்திரம் அதுதான். ஓம் ஸ்ரீம் கிரீம் பிரக்சி ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை 333 தடவை சொல்லுங்க.
அப்போ 333 தடவை சொல்கிறப்ப கவுண்டிங் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கவுண்டிங் பண்ணணுமா? முதல் நாள் மட்டும் ஒரு பத்தி குச்சியை பொருத்தி அந்த பத்தி குச்சியில் ஒரு அளவு போடுங்க. 333 பூக்களை எடுத்துக்கங்க. ஒவ்வொரு பூவாக சொல்லி சொல்லி மந்திரம் சொல்லி சொல்லி அந்த விளக்கு பக்கத்தில் போட்டுக்கிட்டே வாங்க. அப்போ அந்த பத்தியோட அளவை கணக்கு எடுத்துக்கங்க. ஒரு பத்தி எவ்வளோ நேரத்தில் அந்த 333 தடவை மந்திரம் சொல்கிறப்ப அந்த பத்தி எவ்வளோ நேரம் எரிஞ்சிருக்குங்கிறத ஒரு கணக்கு போட்டுங்க. அந்த மார்க் பண்ணிக்கோங்க. மறுநாள் அதே மார்க் அளவுக்கு அந்த பத்தியில் வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த பத்தியை ஏற்றிட்டு நீங்கள் பாட்டு கண்ணை மூடி வேண்டதை வேண்டிக்கிட்டு இந்த ஜெபம் பண்ணிக்கிட்டு இந்த பிரெஞ்சில் கையில் வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. சொல்லி முடிச்சு 330 மடவை சொன்னதுக்கப்புறம் இது மாதிரி நான் வந்து இது மாதிரி ஒரு செம்புல செய்யப்பட்ட ஒரு சட்டி செஞ்சிருக்கேன். அப்போ இந்த சட்டி உங்களால் செய்ய முடியாதவங்க ஒரு தாம்பழத்தட்டு, செம்பு நாள் ஆகினா ஒரு தாம்பழத்தட்டில் ஒரு சூடத்தை வச்சு பற்ற வச்சு விட்டு இந்த பிரெஞ்சு இலையை எரிச்சிருங்க. வேற பெரிய பூஜையெல்லாம் எதுவும் கிடையாது, வேற எந்த பெரிய விஷயமும் கிடையாது. இது மாதிரி 48 நாள் நீங்கள் ஜெபம் பண்ணணும். இந்த மாதிரி பிரெஞ்சு இலையை எரிச்சிட்டே வரணும். நண்பர்களே, இதுதான் மெத்தடு. இவ்வளோதான் நீங்கள் செய்ய போகிற பூஜைகளும் இவ்வளோதான். சரி, இந்த விஷயம் செய்யறதுனால நிச்சயம் பண வரவு இருக்கும். எதிர்பார்த்த விஷயம் ஒரு அச்சீவ்மெண்ட் இறைவன்ட்ட தான் கேட்குறோம். எந்த ஒளி மறைவும் தேவையில்லை, எந்த கூச்சமும் தேவையில்லை. இறைவன்ட்ட கேட்கறதுக்கு பெற்றவங்கள்ட்ட தான் கேட்குறோம். நம்மளை அனைவருக்கும் பெற்றவர் அவங்க தான். சரி, இறைவன் தான். அப்போ அவங்ககிட்ட நம்ம கேட்கறது எந்த தப்பும் கிடையாது. அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் தேவையில்லை. இது ஜாதி, மதம், இனம் எதுவுமே தேவையில்லை. யார் வேணாலும் செய்யலாம். இந்து முறைப்படி செய்யறது. சில பேர் வந்து முஸ்லீம்ஸாக இருந்தால் அவங்க மதப்படி செய்யுங்க. இறைவனோட இதே மெத்தடில் கேளுங்க, அல்லாவிடம் இதே மெத்தடில் கேளுங்க. இதில் எந்த ஒரு ஒளி மறைவும் தேவையில்லை, எந்த ஒரு ஐயப்பாடும் தேவையில்லை. கேட்க வேண்டிய விஷயங்கள் கேட்குறோம், இறைவனிடம் கேட்குறோம். அதே எந்த முறையில் கேட்டாலும் சரி, நம்மளுக்கு தேவைகள் நிறைவேறினா சந்தோஷம், அவ்வளோதான். சரிங்களா நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் மறக்காம ஷேர் செய்யுங்க. உங்களோட வாட்ஸ்அப், உங்களோட ஃபேஸ்புக் அனைத்திலும் ஷேர் செய்யுங்க. நல்ல தகவல் நல்ல ஒரு அனைவருக்கும் போய் சேரட்டுங்கிறது உங்களோட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களோட கமெண்ட் வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இல்லை சில ரக விஷயங்கள் கேட்கணும், கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட டேரெக்டாக என்னோட வாட்ஸ்அப் நம்பரில் வந்து கேளுங்க. சரிங்களா? நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப அதுக்கான விஷயங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் remedy கொடுத்துக்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், தீர்வு சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் என்னால் முடிஞ்ச தீர்வுகளை நிச்சயம் சொல்ல என் தாய் காளி உத்தரவு இருந்தால் நிச்சயம் அதுக்கான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.